அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வாங்கிய ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்குவது சரியா அல்லது தவறா என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் கணேசன் என்பவன் தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தான். அவன் அவனது ஊருக்கு அருகில் உள்ள ஒரு நகரத்தில் உள்ள தொழிற்சாலையில் வேலை செய்து வந்தான். அவன் தான் வாங்கும் சம்பள பணத்தின் பெரும் பகுதியை சூதாடுவதற்கும் மது குடிப்பதற்கும் செலவழித்து வந்தான். அவன் சூதாடுவதற்கு சம்பள பணம் பத்தவில்லை. எனவே கடன் வாங்கி சூதாட ஆரம்பித்தான். காலமும் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் அவன் சூதாடி சூதாடி கடனாளி ஆகிவிட்டான். வாங்கிய கடனும் வட்டியும் அதிகமாகிக் கொண்டே போனது. கடனை திருப்பிக் கொடுக்க முடியாமல் திண்டாடினான். அவனுக்கு கடன் கொடுத்தவரோ தொல்லைப்படுத்தினார், அவனை நெருக்கினார். கணேசனுக்கோ என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன்னோடு வேலை செய்யும் ஒரு பெரியவரிடம் சென்று, ஐயா, எனக்கு கொஞ்சம் பணம் கடனாக தந்து உதவ வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். அந்த பெரியவர் அவனிடம், என்ன தேவைக்கு கடன் கேட்கிறாய் என்று கேட்டார். அதற்கு கணேசன், நான் சூதாட்டத்தில் ஈடுபட்டு நிறைய பணத்தை இழந்து விட்டேன். இழந்த பணத்தை மீட்டு விடலாம் என்று மீண்டும் மீண்டும் விளையாடினேன். எல்லாவற்றையும் இப்பொழுது இழந்து கடனாளி ஆகி துன்பப்படுகிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த பெரியவர், சரி, இப்பொழுது நான் கடன் கொடுத்தால் அதை எப்படி எனக்கு திருப்பி தருவாய் என்று கேட்டார். அதற்கு அவனோ, மாதா மாதம் சிறு தொகையாக தந்து விடுகிறேன் என்று கூறினான். அதற்கு பெரியவர், இப்போது கடன் வாங்கி அவருடைய கடனை தீர்த்து விடுவாய். பிறகு எனக்கும் உனக்கும் தகராறு உண்டாகும். பழைய கடனை தீர்ப்பதற்கு புது கடன் வாங்குவது முட்டாள்தனமாகும். இப்பொழுது ஒன்றும் தொல்லை இல்லை. பழைய கடன்காரனிடம் சென்று மாதந்தோறும் சிறு சிறு தொகையாக தருவதாக பணிவோடு சொல். அவரும் சம்மதிப்பார். மேலும் புதிதாக கடன் வாங்குவதற்கு முயற்சிக்காதே. மாதந்தோறும் கொடுத்து விடு. உனது கடனும் தீர்ந்துவிடும். நிம்மதியாக இருக்கலாம். மேலும் உனது சூதாட்டத்தை நிறுத்திக்கொள். நீ என்ன உனது அத்தியாவசிய தேவைக்கா கடன் வாங்கினாய்? சூதாடுவதற்கு கடன் வாங்கி உள்ளாய். கடன் வாங்கி சூதாட வேண்டுமா? அப்படி என்ன அதில் இருக்கிறது என்று அவனை அறிவுறுத்தினார். கணேசனும் அவர் கூறியபடியே செய்து கடன் தொல்லையில் இருந்து விடுபட்டான். சூதாட்டத்தையும் விட்டுவிட்டு நிம்மதியாக வாழ்ந்தான்.
நாம் நமது வாழ்க்கையில் முடிந்தவரை கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. அப்படியே வாங்கினாலும் அத்தியாவசிய தேவைகளுக்கோ அவசர மருந்து செலவுகளுக்கோ வாங்கலாம். அப்படி கடன் வாங்கினாலும் அந்த கடனை முறையாக கட்டி அடைக்க வேண்டும். மாறாக அந்த கடனை அடைப்பதற்கு வேறொரு பக்கம் கடன் வாங்குவது மிகவும் தவறான செயலாகும். இந்த பழக்கம் உங்களை வாழ்நாள் முழுவதும் கடனாளியாகவே வைத்திருக்கும். தேவையில்லாத செலவுகள் மற்றும் ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதற்கு கடன் வாங்குவது தவறான செயலாகும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.